நேற்றைக்கு ஜனவரி 4, 2026 அமித்ஷா அப்படிங்கிற புயல் தமிழகத்துல மையம் கொண்டு புதுக்கோட்டை மேடையில ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காரு. அதுல திமுகவை கிழி கிழி கிழின்னு கிழிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 17 நிமிஷம் உரையில வந்து பாத்தீங்கன்னா திமுகவை தோலுரிச்சு காட்டியிருக்காரு. 2026 என்டிஏ ஆட்சி தான் தமிழகத்துல மலரும் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு. நேற்றைக்கு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற நிகழ்ச்சியுடைய நிறைவு விழால பேசின அமித்ஷா அவர்கள் தெரிக்க விட்டிருக்காரு. அதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 84 நாட்கள் பயணம் பண்ணியிருக்காரு. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்ற டைட்டில்ல கடந்த அக்டோபர் 12ஆம் தேதி மதுரையில ஆரம்பிச்சு நேற்றைக்கு புதுக்கோட்டையில இதை நிறைவு செய்யறாரு. இந்த நிறைவு விழால தான் அமித்ஷா அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த யாத்திரையோடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்னு நம்மளுடைய முதல்வரான MK Stalin அவர்கள் சொன்னாங்க. ஆல்ரெடி தலை குனிஞ்சு போய் தான் இருக்கு அப்படின்ற பல ஹைலைட் பாயிண்ட்ஸை வச்சு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மார்க்னால இந்த சமூகம் எப்படி சீரழியுது, அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகள் என்னவா இருக்கு, அப்புறம் வந்து இங்க இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, இதோட சேர்த்து வந்து இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எப்படியா மக்களை கையாளுறாங்க, திமுக குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு அரசாங்கம் மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, மன்னர் ஆட்சி நடக்கிறதா ஒரு நினப்புல இருக்காங்க அப்படிங்கிறது. போன எலெக்ஷன்ல வந்து கிட்டத்தட்ட 500 சொச்ச வாக்குறுதிகளை கொடுத்த திமுக அதுல கொஞ்சம் கூட நிறைவேற்றவே இல்லை அப்படின்றதும், இங்க பல பேர் வந்து ஒடுக்கப்படுறாங்க, திமுகன்றது அராஜக ஆட்சியை தான் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற பல நோக்கங்களை கையில எடுத்து தமிழக மக்களுடைய வாழ்வுரிமையை மீட்டெடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக 8 கோடி மக்களுடைய குரலாக ஒலிக்கணும்னு ஒவ்வொரு மாவட்டமாக போய் அங்க இருக்கக்கூடிய மக்களிடத்தை இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுதான். இதுல பாஜக மாநில தலைவர் மற்றும் பாஜக நிர்வாகிகள் அனைவருமே எல்லா மாவட்டத்திலையும் ஒருங்கிணைஞ்சு வேலை பார்த்து பல தடைகள் வந்தாலுமே வெற்றிகரமா 84 நாட்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு நிறைவு செஞ்சிருக்காங்க. இந்த நிறைவு விழால அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காங்க. அப்படி ஒரு ஸ்பீச் பல விஷயங்களை புட்டு புட்டு வச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். குறிப்பா இந்த யாத்திரையோட சிறப்பு அம்சங்களா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, 84 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா 2400 கிலோமீட்டரை கவர் பண்ணியிருந்தாங்க. அதோட சேர்த்து வந்து 52 அமைப்பு மாவட்டங்கள், 33 நிர்வாக மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 47க்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களை ரொம்ப அமைதியான முறையில நடத்தியிருந்தாங்க. என்னதான் திமுக தடை போட்டாலும் அதை கட்டுக்கோப்பா கரெக்டான டைரக்ஷன்ல கொண்டு போய் சூப்பரா முடிச்சிருக்காரு நயினார் அவர்கள் சொல்லணும். குறிப்பா இந்த பர்டிகுலர் யாத்திரையின் பொழுது வந்து முன்னிறுத்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, திமுக அப்படிங்கிறது ஒரு ஊழல் கட்சி தான், அமைச்சர்கள் போடக்கூடிய அட்டகாசம், நலத்திட்டங்களை இவங்க செய்யக்கூடிய ஊழல் அல்லது நிர்வாக சீர்கேடு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இன்னைக்கு திருப்பரங்குன்ற விவகாரம் அப்படிங்கிறத எடுத்து பேசியிருந்தாங்க. அதோட வந்து கேஷ் ஃபார் ஜாப்ஸ் அப்படிங்கிற ஸ்கேமையும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறத கையில எடுத்திருந்தாங்க.
இதோட சேர்த்து வந்து மாவட்டந்தோறும் வந்து இங்க வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு, அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டுச்சா அப்படின்ற விஷயங்களையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாங்க. இந்த யாத்திரை மூலம் பல லட்சம் பேரை வந்து மீட் பண்ணியிருந்தாரு நயினார் அவர்கள். ஸோ பாஜக களத்துல திமுகவை எதிர்த்து வேலை பார்க்கணும் அப்படின்ற விஷயங்களை மக்கள் நலனுக்காக வேலை பார்க்கணும், அதுலயும் குறிப்பா வந்து பல மக்கள் நல திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி வேலை பார்த்துட்டு இருக்கு திமுக அப்படின்ற விஷயத்த ஒவ்வொரு மேடையிலையும் போட்டு உடைச்சிருந்தார் நயினார் அவர்கள். இந்த யாத்திரையோட நோக்கமே வந்து பாத்தீங்கன்னா 2026ல என்டிஏ ஆட்சி தமிழகத்துல வரணும், திமுக வீட்டுக்கு அனுப்பப்படணும் அப்படிங்கிறது தான். மேலும் இந்த யாத்திரையோடைய நிறைவு விழாவான நேற்றைக்கு சாயங்காலம் ஒரு பெரிய பிளாஸ்ட் பண்ணியிருக்காரு அமித்ஷா அவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மேடையில நயினார் நாகேந்திரன் அவர்கள், எல் முருகன் அவர்கள், முன்னாள் மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல நிர்வாகிகள், பல தலைவர்கள் இந்த இடத்துல பேசியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து கடைசியா ஒரு இடி மாதிரி இடிச்சிருந்தாரு நம்மளுடைய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள். 17 நிமிஷம் ஸ்பீச், சரியான பிளாஸ்ட், செம கோவத்தோட உச்சத்திலே இருந்தாரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா வந்து பல விமர்சனங்கள் இருந்துச்சு, என்டிஏ அலையன்ஸோடைய நிலைமை இன்னைக்கு என்ன அப்படின்னு நம்மளே முந்தின காணொலியில பேசியிருந்தோம். இந்த பர்டிகுலர் ஸ்பீச் இருக்கு இல்லையா, இதை நீங்க பயங்கர ஷார்ப்பா பார்க்கணும். ஏன்னா தமிழகத்து மேல பெருசா கான்சென்ட்ரேட் பண்ணல அமித்ஷா அப்படின்ற மாதிரி, இல்ல மோடி அமித்ஷா தமிழகத்தை லாஸ்ட் விக்கெட்டா தான் வச்சிருக்காங்க அப்படின்ற பல விமர்சனங்கள் உண்டு. பட் ஆனா நேத்திக்கு நீங்க வந்து அமித்ஷா அவர்களோட ஸ்பீச்சை பார்த்திருந்தீங்க அப்படின்னா எவ்வளவு நுணுக்கமா தமிழ்நாட்டை அவங்க வாட்ச் பண்றாரு அப்படின்றது தெரியும். முதல்ல அவர் ஸ்பீச்சை ஆரம்பிக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அங்க இருந்த தலைவர்கள் எல்லாம் கிரீட் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டாரு. தமிழ் தெரியல மன்னிச்சுக்கோங்க, இந்த பூமி அப்படிங்கிறது
न्यायमार, अलवार, सिद्धर जैसे
ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சித்தர்கள் வாழ்ந்த பூமி, சோழர் மற்றும் பாண்டியர்கள் எல்லாம் வாழ்ந்த பாரம்பரியமிக்க பூமி அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு தான் அவரோட ஸ்பீச்சே ஆரம்பிக்கிறாரு. அதோட அந்த ஊருக்கே உரிய தெய்வங்கள் பத்தி பேசுறாரு. சோ இங்க ஸ்பீச் ஆரம்பிக்கும் பொழுதே சாரி சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு, தமிழ் தெரியல அப்படின்னு. அந்த ஸ்பீச்ல ரொம்ப தீர்க்கமா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொரு மனசுலயும் பதிகிற மாதிரி 2026 என்டிஏ ஆட்சி தான் அமையும் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தாங்க.
तमिलनाडु में एनडीए की सरकार बनने जा रही है।
அதுக்கு அடுத்துதான் திமுகவுடைய இந்த லிஸ்ட்டை வந்து எடுத்து ரிலீஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, திமுக அரசு மாதிரி ஒரு ஊழல் நிறைந்த அரசு கிடையவே கிடையாது இந்தியாலேயே அப்படிங்கிற மாதிரியான கோட்டை வந்து பண்ணியிருந்தாங்க. இந்தியாவிலேயே ஊழல் நிறைஞ்ச ஆட்சி அப்படின்னா அது திமுக ஆட்சி தான் அப்படின்னு இது கொடுத்த வாக்குறுதியில ஒரு 50% கூட நிறைவேற்றாம பொய்யை மட்டுமே சொல்லிட்டு திரியுது திமுக அப்படின்றதையும் போட்டு உடைச்சிருந்தாரு. அதுக்கடுத்து பெண்கள் பாதுகாப்பு, இங்க அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் தொட்டு கோயம்புத்தூர்ல கடத்தி கொண்டு போன பொண்ணு வரைக்கும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு விதவிதமான பிரச்சனைகள் அதை வந்து குறிப்பா எடுத்து சொல்லியிருந்தாங்க. அதோட சேர்த்து என்ன சொன்னாருன்னா, இங்க இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் நலன்ல துளி கூட அக்கறையே கிடையாது. அவரோட நோக்கம் முழுக்க ஒன்னே ஒண்ணுதான், தன்னோட மகனான உதயநிதி ஸ்டாலினை சிஎம் ஆக்கணும். அப்பா கருணாநிதி, மகன் ஸ்டாலின், பேரை வந்து உதயநிதி, இந்த ஃபார்முலால தான் திமுக வேலை பாக்குது அப்படின்னு போட்டு உடைச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கூட்டணி விஷயங்களை பேசியிருந்தாரு. என்னன்னா, 1998ல நம்ம கூட்டணியில தான் போனோம், 2019ல போனோம், 2021லயும் கூட்டணியில தான் போனோம். 2024ல அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில இருந்தா கிட்டத்தட்ட 36 சீட்டை நம்ம ஜெயிச்சிருப்போம். அன்பார்ச்சுனேட்டா அது நடக்கல. பட் ஆனா 2026 என்டிஏ ஆட்சி தான் அமையும், கூட்டணி வலுவா நம்ம வந்து சந்திப்போம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா திமுக வைக்கக்கூடிய ப்ரொபகண்டா இருக்கு இல்லையா, அகெயின்ஸ்ட் என்டிஏ அலையன்ஸா இருக்கட்டும் அல்லது மோடியோடைய அரசாங்கமா இருக்கட்டும், இவங்களுக்கு எகெயின்ஸ்டா திமுக வைக்கக்கூடிய ப்ரொபகண்டால முதல்ல இருக்கிறது என்னன்னா மொழி. தமிழ் மொழிக்கு எதிரானவர் மோடின்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க? இன்னைக்கு நடக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுல தமிழ் மொழி கொண்டு வந்திருக்கோம், ரயில்வே தேர்வுகள்ல தமிழ் மொழி கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பனாரஸ் யூனிவர்சிட்டியில பாரதியாருக்குன்னு தமிழ் சேர் அமைச்சிருக்கோம், திருக்குறளை 13 மொழியில மொழிபெயர்த்திருக்கோம், செங்கோலை கொண்டு போய் பாராளுமன்றத்துல வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா தமிழுக்கு என்னெல்லாம் பாஜக அரசாங்கம் செய்யறாங்க அப்படின்ற விஷயத்த போட்டு வச்சிருந்தாரு. அதோட அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, இந்த திமுக அரசுல இருக்கக்கூடிய அமைச்சர்களோட ஊழல் பட்டியல் எடுத்து பேசியிருந்தாரு. முக்கியமா பண மோசடி செய்யறது செந்தில் பாலாஜி அவர்கள், கேஷ் ஃபார் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல வந்து கே நேரு அவர்கள் மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டாக இருக்கட்டும், அல்லது நிலக்கரி ஊழல், அதோட சேர்த்து 6000 கோடிக்கு ஒரு அமைச்சர் வந்து ஊழல் பண்ணியிருக்காருங்க. ஒவ்வொரு கான்ட்ராக்ட்லயும் 20% கமிஷன் அடிக்கிறதுலயே இந்த கட்சி வந்து முனைப்பா இருக்கு அப்படின்ற விஷயத்த எடுத்திருந்தாரு. டெண்டர் வாங்குறதுல இருந்து எல்லா விஷயத்தையும் எடுத்து பேசியிருந்தாங்க. அதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது இங்க தமிழகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ரொட்டஸ்ட் பத்தியும் பேசியிருந்தாரு. இங்க நடக்கக்கூடிய போராட்டங்கள், செவிலியர் போராட்டம் தொட்டு, டீச்சர்ஸ் போராட்டம் தொட்டு, துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் தொட்டு பல போராட்டங்கள்ல இங்க வந்து குறிப்பாவே சொல்லியிருந்தாரு, ஆசிரியர்களை அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பெண் ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு. அதை அடுத்து வந்து விவசாயிகளை பத்தியும் பேசியிருந்தாரு. விவசாயிகளுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய விஷயம், நெல் கொள்முதல இருந்து பல விஷயங்களை எடுத்து அடுக்கியிருந்தாங்க. அடுத்து இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்துக்களோட நம்பிக்கையில இந்த திமுக அரசு எப்படியான ஒரு வேலையை செய்து தவறான ஒரு முன்னுதாரணத்தை முன்வைக்கிறாங்க. குறிப்பா வந்து ராமர் கோவில், அயோத்தியால ராமர் கோவில் தொடக்கும் பொழுது இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அறிவிச்சிருந்தது திமுக. ஒரு இடத்துல கூட வச்சு டெலிகாஸ்ட் பண்ண விடாம தடை விதிச்சது. அதே மாதிரி நம்மளுடைய இந்து தெய்வங்களுடைய இந்த விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், இது தெய்வங்களோட விக்கிரகங்களை கொண்டு போய் கரைக்கிறதுக்கு தடை போடுறது, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துறதுக்கு தடை போடுறது அப்படின்னு இந்து நம்பிக்கைகளை ரொம்ப கொச்சையாக கையாளக்கூடிய அரசாக திமுக இருக்கு. அதோட உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள் டிங்கு மலேரியான்னு நம்மளோட சனாதன தர்மத்தை தவறா பேசுறாங்க அப்படின்ற விஷயத்தையும் கோட் பண்ணியிருந்தாரு.
இதோட சேர்த்து அடுத்தது என்ன அப்படின்னா, எப்போதுமே மத்திய அரசு பணம் கொடுக்கல அப்படின்ற ஒரு டிராமாவை திமுக கையில எடுக்கும். அங்கேயும் சுக்கு சுக்கா உடைச்சிருந்தாரு. என்னன்னா, கடந்த ஆட்சியில அவங்களுடைய காங்கிரஸ் கூட்டணியில இருந்த ஆட்சியோட 2004ல இருந்து 2015 வரைக்கும் எவ்வளவு தொகைகள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா 1,53,000 கோடி தான் தமிழகத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா மோடி அரசாங்கம் வந்த பிறகு, மோடி கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் 2014ல இருந்து 24 வரைக்கும் 11 லட்சம் கோடி வந்து தமிழகத்துக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த மொத்த லிஸ்டையும் கையில வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமய மாஸ் காட்டியிருந்தாரு. சோ இங்க என்ன டிராமா பண்றாங்க அப்படின்னா, காங்கிரஸ் பீரியட்ல 1 லட்சத்தி சொச்சம் தான் உங்களுக்கு வந்திருக்கு, அதே பிஜேபி கவர்மெண்ட்ல 11 லட்சம் கோடி வரைக்கும் நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்ற விஷயத்தை வந்து எடுத்து பேசியிருந்தாரு. அடுத்து அமித்ஷா சொன்ன ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஹரியானால 3 முறை ஆட்சிக்கு வந்துட்டோம், மகாராஷ்டிரையும் அப்படிதான் தட்டி தூக்கி 3 முறை ஆட்சியில வந்தாச்சு. அடுத்து டெல்லியில 27 வருஷத்துக்கு பிறகு வந்து அங்க பிஜேபி அரசாங்கம் அமைக்கப்பட்டாச்சு, பீகாரையும் தட்டி தூக்கியாச்சு, ஆந்திர பிரதேசையும் எடுத்தாச்சு கையில. அடுத்து மிஞ்சி இருக்கிறது வெஸ்ட் பெங்காலும் தமிழகம் தான், கண்டிப்பா அதை தட்டி தூக்குவோம் அப்படின்னு சொல்லி பயங்கர ஆக்ரோஷமா பயங்கர கோவத்தோட பேசியிருந்தாரு. அங்க இருக்க தொண்டர்கள் எல்லாம் பார்த்து 2 கையும் தூக்கி சொல்லுங்க, கண்டிப்பா பிஜேபி ஆட்சி தமிழகத்தில் மலர்ந்தே தீரும், என்டிஏ 2026ல ஆட்சி அமைத்தே தீரும் அப்படின்ற மாதிரி பயங்கர ஆக்ரோஷமா இருந்தது அமித்ஷா அவர்களோட ஸ்பீச்சுமே. சோ சொல்லாம சொல்லிட்டாரு, என்டிஏ அலையன்ஸ் கண்டிப்பா இந்த வாட்டி ஜெயிச்சே தீரும், கூடவே வந்து அலையன்ஸ் பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடையில தெளிவா பேசியிருந்தாரு அமித்ஷா அவர்கள். புதுக்கோட்டையில நேத்து முடிஞ்ச மீட்டிங்கோட இன்னைக்கு திருச்சியில வந்து பொங்கல் விழால கலந்துகிட்டாரு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா கோர் கமிட்டி மீட்டிங்ல முக்கியமான பல ஆலோசனைகளும் செய்யப்பட்டிருக்கு. இதோட சேர்த்து என்டிஏ அலையன்ஸோடைய ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் கையில் எடுத்திருக்காங்க. அதிமுகவோட டிஸ்கஷனு, கூட்டணியில இருந்து சேராம இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற பல தலைவர்கள் தேமுதிகல இருந்து பாமகல இருந்து ஒட்டுமொத்தமா எல்லாரையும் என்டிஏ அலையன்ஸ்குள்ள கொண்டு வரதுக்கான அனைத்து நகர்வுகளையும் அமித்ஷா அவர்கள் செய்யறாரு அப்படிங்கறதான் செய்தி. இந்த யாத்திரை அப்படிங்கிறது சக்சஸ்ஃபுல்லான யாத்திரையா அமையும், தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படிங்கிறது வெற்றி பயணமா அமையும் அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு அமித்ஷா அவர்கள். மேலும் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.